Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ரோகிணி வேற டிக்கெட் எடுக்க சொன்னாலே என்ன பண்றது பணத்துக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு மனோஜ். விஜயாவோட ரூமுக்கு போறாரு. அவங்களோட கபோர்டை திறந்து அங்க இருந்து ஒரு லட்சம் ரூபாயை எடுத்து பேக்ல வச்சுட்டு வெளியில கிளம்பி போயிடுறாரு. அடுத்ததா மீனா ரவியை கூப்பிட்டுட்டு ஸ்ருதியோட ஆபீஸ்க்கு போறாங்க. நான் அப்படியே கிளம்புறேன் அண்ணே அப்படின்னு சொல்றாரு ரவி. இவ்வளவு தூரம் வந்துட்டு உள்ள வந்து பாத்துட்டு போகாம போறீங்க, உள்ள வாங்க ரவி அப்படின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க மீனா. மீனாவை பார்த்ததும் ஸ்ருதி பாசமா ஹக் பண்ணிக்கிறாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. இன்னும் சாப்பிடல அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வ் பண்றாங்க. எப்படிங்க அன்னைக்கு சாப்பிட்டா அதே டேஸ்ட் அப்படியே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. ரவி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு ரவி. நீங்க எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணணும், அன்னைக்கு நீங்க டப்பிங் பேசுனீங்கல்ல அதே மாதிரி இன்னைக்கும் பேசி கொடுக்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அன்னைக்கே நான் பயந்து பயந்து தாங்க பேசினேன், இன்னைக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அதெல்லாம் ஒரு பயமும் இல்லை, நீங்க பேசுங்க அப்படின்னு ஸ்ருதி கன்வின்ஸ் பண்றாங்க. ரவி சொல்றாரு, நான் அண்ணியை கூப்பிட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்பிங் ரூமுக்கு போறாரு. சவுண்ட் இன்ஜினியர் டப்பிங் பேப்பரை மீனா கையில கொடுக்குறாரு. இன்னைக்கும் அதே மாதிரி மருமக பேசுற சீன் தாமா, மாமியார் மருமகளை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. மருமக ஏழை வீட்டு பொண்ணு, மாமியார் பணக்காரங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் சார் பணக்காரங்களுக்கு மட்டும்தான் கோபம் வருமா, இந்த மருமகள்கள்லாம் திட்டுற மாதிரி சீன்லாம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. மீனா இப்போ டப்பிங் பேசுறதுக்காக ரூம்குள்ள போயிடுறாங்க. அங்க இருக்கிற சவுண்ட் இன்ஜினியருக்கு ஸ்ருதி கால் பண்றாங்க. ரவியை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. ரவிட்ட அவர் உங்களை வெளியில வர சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்றாரு. ரவி வேற வழி இல்லாம ஸ்ருதியை பாக்குறதுக்காக போறாரு. உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற, ரெண்டு நாள் நல்லா பேசுற, ரெண்டு நாள் பேச மாட்டேன்ற அப்படின்னு ஸ்ருதி கோபப்படுறாங்க. மல்டிபிள் பர்சனாலிட்டி மாதிரி ஏதாவது இருக்கா உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நானா வந்து என்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணதுனால உனக்கு என்ன பாக்குறப்ப ரொம்ப இலக்காரமா போச்சா அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு ரவி. உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு, பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த ஃபீலிங் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு ரவி. அதை கேட்ட உடனே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப இத்தனை நாள் லவ்வை வச்சுட்டு தான் என்கிட்ட பேசாம இருந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. உன் கூட பேசாம இருந்தப்பதான் நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு எனக்கே புரிஞ்சுச்சு அப்படின்னு ரவி சொல்றாரு. ஆனா நான் உன் மேல ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் நீ எனக்கு கிடைக்காம போயிருவேன்னு தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரவி. நம்ம பேரண்ட்ஸ் இடையில இருக்கிற பிரச்சனை பத்தி சொல்றியா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. இது ஒண்ணு நாலஞ்சு தலைமுறையா இருந்த பெரிய பகையெல்லாம் கிடையாதுல்ல, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, நம்ம சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த ஒரு குவாலிட்டியே போதுமே அப்படின்னு சொல்றாங்க. உன் வாயால ஒரு தடவை I love யூன்னு தான் சொல்லேன் அப்படின்னு சொல்றாங்க. ரவி சொன்னதும் அவங்க ஹக் பண்ணிக்கிறாங்க ரவிய.
அடுத்ததா முத்து வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. ரோகிணி வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்கிறாங்க. என்ன ரோகிணி ரொம்ப டயர்டா இருக்கிற அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. இன்னைக்கு ரொம்ப வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நான் டீ கொண்டு வரட்டுமா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. நீ டீ போட போறியா அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. நான் எதுக்கு போட போறேன், அதான் அந்த முத்து பொண்டாட்டி இருப்பால அவட்ட சொல்லி போட சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதெல்லாம் வேணாம், அப்படி சொன்னா உங்க தம்பி அவங்கள நம்ம வேலை வாங்குறோம்னு சண்டை போடுவாரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. சரி நான் உனக்கு தலையை பிடிச்சு விடுறேன் அப்படின்னு அமுக்கி விட்டுட்டு இருக்கிறாரு. மாலத்தீவுக்கு டிக்கெட் புக் பண்ண சொன்னேனே பண்ணிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. மனோஜ் சொல்றாரு, அடுத்த வாரத்துக்கே டிக்கெட் இருந்துச்சு அதான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம் இரு ரோகிணி அப்படின்னு அவர் பேக்ல இருந்து பணத்தை எடுத்து ரோகிணி கையில கொடுக்குறாரு. டிக்கெட் காசு போக மீதி என்னோட சேலரி பணம் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது நாள் வரைக்கும் நான் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கிறேன், ஆனா இந்த பணத்தை கையில வாங்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக உனக்கு பிடிக்காத வேலைக்கு நீ போனல, நீ கூட உடனே வந்துருவேன்னு தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ஆனா நீ ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி சம்பள பணத்தை நான் கேட்காமலே நீ என் கையில கொடுக்குற, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. அடுத்ததா விஜயாவுக்கு இப்போ ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனில இருந்து கால் பண்ணி வட்டி கட்டுறதுக்காக கூப்பிடுறாங்க. அங்கதாங்க கிளம்பிட்டு இருக்கிறேன், முழு வட்டியை நான் வந்து கட்டிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கரெக்டா அலாரம் வச்ச மாதிரி கால் பண்றான் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கபோர்ட்ல இருக்கிற பணத்தை தேடுறாங்க. அவங்க வச்ச பணம் அவங்க இல்லைன்னதும் ரொம்ப பதறி போயிடுறாங்க. மனோஜை கூப்பிட்டு கபோர்ட்ல வச்சிருந்த பணத்தை எதுவும் நீ எடுத்தியா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. ரோகிணி பக்கத்துல நின்னுட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பணத்தை நான் எடுக்கலமா அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ். விஜயா அண்ணாமலையை கூப்பிட்டும் கேக்குறாங்க, நீங்க எதுவும் பணத்தை எடுத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பணத்தை நான் உன்கிட்ட தானே கொடுத்தேன், நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிடுறாரு. ரவியை கூப்பிட்டு நீ எதுவும் செலவுக்காக பணம் எடுத்தியா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. எனக்கு என்னமா செலவு இருக்க போது, நானும் எடுக்கலமா அப்படின்னு அவருமே சொல்லிடுறாரு. அவனுக்கு தெரியுமான்னு கேளுங்க அப்படின்னு முத்துவை பார்த்து சொல்றாங்க விஜயா. இப்ப யாருக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேக்குறாரு முத்து. பீரோல வச்சிருந்த பணத்தை காணும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இந்த வீட்டுல பணத்தை காணும்னா அது மனோஜ்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு முத்து. இந்த வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போனாங்களா அப்படின்னு யோசிச்சு பாக்குறாங்க விஜயா. மீனா தம்பி வந்துட்டு போனது ஞாபகத்துக்கு வருது. அப்ப கண்டிப்பா பணத்தை உன்னோட தம்பி தான் வந்து இங்க எடுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஏன் அத்தை என் தம்பி மேல பழி போடுறீங்க, அவன் படிக்கிற பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க மீனா. படிக்கிற பையன் தானே பைக்கை திருடுனா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கண்டிப்பா உன் தம்பி தான் இந்த பணத்தை எடுத்திருக்கணும் அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.